நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று ஊடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது RJR Mohan. இந்த வான் காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பியவர் கவிஞர் பன்னீர்செல்வம், சென்னை, இந்தியா. சென்னையிலிருந்து, அதாவது இந்தியாவில் இருந்து இந்த அற்புதமான வரிகளை கோத்தெடுத்து அனுப்பி வைத்திருக்கின்றார் நமது கவிஞர் சகோதரி பன்முக கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன் அவர்களுக்கு. அந்த இந்திரா ஆனந்தன் அவர்கள் அற்புதமான இனிமையான குரலில் அதை பதிவாக்கம் செய்து எங்கள் கலையகத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த இரு உள்ளங்களுக்கும் ரொம்பவுமே நன்றி நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எப்போதும் இருகரம் கூப்பிய நன்றிகள். இப்போது எங்கள் வான் காற்றுக்காக அதிகமாக அக்கறை எடுத்து கொண்டிருக்கும் எங்கள் அன்பு சகோதரி இந்திரா ஆனந்தனுக்கு மீண்டும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவரது குரல் பதிவில் இதோ அந்த கவிதை.
நாம் நலமாவோம், நாடு நலமாகும். நாம் நலமாவோம், நாடு நலமாகும். நான் என்று இருந்தால் உள்ளத்தில் கலகமாகும். நாம் என்று இருந்தால் உலகமே களமாகும். தனியொருவன் சுகமில்லை, தன்னலமும் சுகமில்லை. உலகத்தோர் ஒத்திருந்தால் உயர்வுக்கு குறைவில்லை. நான் என்று இருந்தால் உள்ளத்தில் கலகமாகும். நாமென்று இருந்தால் உலகமே களமாகும். தனியொருவன் சுகமில்லை, தன்னலமும் சுகமில்லை. உலகத்தோர் ஒத்திருந்தால் உயர்வுக்கு குறைவில்லை. தன்னித்தே இயங்கும் தன்மையும் ஈங்கில்லை. இணைந்தே நடந்தாலே எவருக்கும் தீங்கில்லை. கூட்டுறவு உலகமிது குவல்யமே ஒன்றுதான். கூடுவதும் சேருவதும் கோடியளவு நன்றுதான். தனித்தே இயங்கும் தன்மையும் ஈங்கில்லை. இணைந்தே நடந்தாலே ஏவர்க்கும் தீங்கில்லை. கூட்டுறவு உலகமிது குவலயமே ஒன்றுதான். கூடுவதும் சேருவதும் கோடியளவு நன்றுதான். பிறப்பும் இணைப்புந்தான் பிறந்தபின் அணைப்புத்தான். புத்துலகம் படைத்திடுமே பேரின்ப நினைப்புத்தான். உள்ளத்தால் ஒன்றுவோம் உயரத்தை பேணுவோம். வெள்ளத்து பெருக்காய் வெற்றியை காண்போம். பிறப்பும் இணைப்பும் தான் பிறந்தபின் அணைப்புத்தான். புத்துலகம் படைத்திடுமே பேரன்பின் நினைப்புத்தான். உள்ளத்தால் ஒன்றுவோம் உயரத்தை பேணுவோம். வெள்ளத்து பெருக்கமாய் வெற்றியை காணுவோம்.
தன்னலம் விலகட்டும், நம் நலமாக விளையட்டும். எந்நலமும் ஏற்றமுடன் எந்நாளும் திகழட்டும். நாட்டோடு பற்றுடனே நானிலத்தில் இணைந்திடுவோம். நல்லுலகம் இனிக்கட்டும், நாமெல்லாம் இணைந்திடுவோம். தன்னலம் விலகட்டும், நம் நலமே விளையட்டும். எந்நாளும் ஏற்றமுடன் எந்நாளும் திகழட்டும். நாட்டோடு பற்றுடன் நானிலத்தை இணைந்திடுவோம். நல்லுலகம் இனிக்கட்டும், நாம் எல்லாம் இணைந்திடுவோம். அறிஞர்களும் கவிஞர்களும் ஆற்றுயர் மாக்காவியும் அளித்திட்ட பாவினங்கள் அவனிக்கே ஆவணங்கள். நாம் இங்கு நலமெய்து நன்மைகளும் உண்மைகளும் தாமாக விளையவில்லை, தந்தவரை வணங்குவோம். அறிஞர்களும் கவிஞர்களும் ஆற்றலுயர் மாக்கவியும் அளித்திட்ட மாவினங்கள் ஆவணிக்கே ஆவணங்கள். நாம் இங்கு நலமெய்தும் நன்மைகள் உண்மைகளும் தாமாக விளையவில்லை, தந்தவரை வணங்குவோம். கூடுவோம் தேடுவோம் குவலயத்தில் மேன்மைகளை, ஆடுவோம் பாடுவோம் அகமகிழ்வுற்று பேறுகளை. நாளைக்கும் நிலைக்கட்டும் நன்னிலத்தை காத்திடுவோம், இன்றைக்கே உறுதியேற்று இதயத்தில் பூத்துடுவோம். கூடுவோம் தேடுவோம் குவலயத்தின் மேன்மைகளை, ஆடுவோம் பாடுவோம் அகமகிழ்வு பேறுகளை. நாளைக்கும் நிலைக்கட்டும் தன் நிலத்தின் நன்னிலத்தை காத்திடுவோம், இன்றைக்கே உறுதியேற்று இதயத்தில் பூத்துடுவோம். போர் முரசும் கேட்டாலும் பேணும் அந்த ஒற்றுமை, பிரிவினைகள் இல்லாத பொன்னுலகை காத்திடுமே. பேராசை நெஞ்சத்தால் போராடும் வஞ்சகந்தான், போதுமென்றே இருப்போமே பொது நலமும் மிஞ்சுமே. போர் முரசும் கேட்டாலும் வேணும் இந்த ஒற்றுமை, பிரிவினைகள் இல்லாத பொன்னுலகை காட்டுவோம். பேராசை நெஞ்சத்தால் போராடும் வஞ்சகந்தான், போதுமென்று இருப்போமே பொது நலன் மிஞ்சுமே. இறைவனின் வடிவங்கள் ஏதாகினும் இருக்கட்டும், இருக்கும் இந்த மானுடனும் இதயத்தால் மணக்கட்டும். கலைகள் சமைத்திடும் களிப்புக்கள் இனிக்கட்டும், கைகோர்த்து காலமும் காதுகளும் இசைக்கட்டும். இறைவனின் வடிவங்கள் எதுவாகினும் இருக்கட்டும், இருக்கும் இந்த மானுடமும் இதயத்தால் மணக்கட்டும். கலைகள் சமைக்கட்டும் களிப்புடன் இனிக்கட்டும், கைகோர்த்து காலமும் காதுகளில் இசைக்கட்டும். நாம் இங்கே மகிழ்வுடனே நவநாகரிகம் வளர்த்திடுவோம். நாலு திசை பெருமக்களையும் நம்மருகே விளைத்திடுவோம். நான் இங்கு பெரிதென்றால் நல்லுலகம் பொய்யாகும், நாமெல்லாம் பெரிதென்றால் நடப்பதெல்லாம் மெய்யாகும்.
நாம் இங்கு மகிழ்வுடனே நாகரிகம் வளர்த்திடுவோம். நானிசை பெரும் மாக்களை நம்மருகே விளைத்திடுவோம். நான் இங்கே பெரிதென்றால் நல்லுலகம் பொய்யாகும். நாம் எல்லாம் பெரிதென்றால் நடப்பதெல்லாம் மெய்யாகும். நாம் என்றும் சிறப்புடன் தான் நாடெங்கும் வனப்புத்தான். நாளையல்ல இன்றைக்கே நன்னாளிலே பிறப்புத்தான். எல்லோரும் வாழ்கவே, இன்னுயிர்கள் வாழ்கவே, என்றைக்கும் ஒன்றாகி இதயங்கள் வாழ்கவே. நாம் என்றும் சிறப்புடன் நாடெங்கும் வனப்புடன் நாளையல்ல இன்றைக்கு இந்நன்னாளில் பிறப்புத்தான். எல்லோருக்கும் வாழ்கவே, இன்னுயிர்கள் வாழ்கவே, என்றைக்கும் ஒன்றாகி இதயங்கள் வாழ்கவே. கவிஞர் பன்னீர்செல்வம், சென்னை.
ரொம்ப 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 நன்றி கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன் அன்பு சகோதரி. அற்புதமான இனிமையான குரலிலே எங்கள் கவிஞர் பன்னீர்செல்வம் சென்னை இந்தியாவில் இருந்து அனுப்பிய அந்த கவிதைக்கு குரல் வளம் கொடுத்து குரல் வடிவம் கொடுத்து எங்களுக்கு அனுப்பி வைத்ததுக்கு எங்கள் கனேடியன் தமிழ் காற்று ஊடாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இருவருக்குமே நன்றி, நன்றி, நன்றி. நன்றியை தவிர எதுவும் இல்லை. இரு கை கூப்பிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக இந்த கவிதையை இப்போது கேட்டு மகிழ்ந்தோம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது நான் RGR மோகன். நன்றி அன்பு உள்ளங்களே, நன்றி இரு கவிஞர்களுக்கும்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.
பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும்.
கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும்.
கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும்.
நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும்.
நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும்.
நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். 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 வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.